வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியில் கால்வாய் மீதுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் ஊர்வலமாக சென்று மனு அளித்ததால் பரபரப்பு நிலவியது. திருஞான சம்பந்தர் தெரு மற்றும் பக்ரி முகமது வீதி நுழைவில் சிலர் வீடுகள், குடோன்கள் கட்டியதால் மழைக்காலங்களில் கழிவுநீர் செல்லாமல் சாலைகளிலும் வீடுகளிலும் தேங்கி வருகிறது. இதனை அகற்றக் கோரி காந்தி படத்துடன் பதாதைகளை ஏந்தியவாறு குழந்தைகளுடன் பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்திற்கு ஊர்வலமாக சென்று தர்ணாவில் ஈடுபட முயன்றனர். உடனடியாக நகராட்சி தலைவர் சவுந்தரராஜன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர்.
பகுதிக்கு வாடு மக்களை காத்திடு, காத்திடு.
காவா வந்து எடுத்த அந்த வீடு எடுத்த பிறகு செஞ்சு தரேன்னு ஒரு வாரத்துக்குள்ள வந்தாங்க.